திருப்பூர் நொய்யல் ஆற்றங்கரையில் ஒரு கோடி ரூபாயில் மதிப்பில் நீத்தார் விடுதி. வடக்கு ரோட்டரி சங்கம் தகவல். திருப்பூர் வடக்கு ரோட்டரி சங்க தலைவர் குணசேகரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: திருப்பூர் வடக்கு ரோட்டரி டயாலிசிஸ் அறக்கட்டளையின் வரம் மையம் சார்பில் இருபத்து மூன்று எந்திரங்களுடன் டயாலிசிஸ் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதை விரிவுபடுத்தும் வகையில் இரண்டு கோடி ரூபாயகும் பத்து கூடுதல் எந்திரங்கள் அமைக்க திட்டமிட்டுள்ளோம். இதுபோல் வெளியூரில் இருந்து வந்து திருப்பூரில் வாடகைக்கு குடியிருப்போர் தங்கள் குடும்பத்தில் உள்ளோர் இறப்பின்போது உடலுக்கு சடங்குகள் செய்து உறவினர்கள் வந்து செல்லும் வகையில் வீடு வசதியில்லாமல் உள்ளனர். அவர்களுக்கு உதவும் வகையில் முக்தி என்ற பெயரில் நீத்தார் விடுதி நொய்யல் ஆற்றங்கரையில் ஒரு கோடியில் அமைக்க திட்டமிட்டு அதற்கான பூர்வாக பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. அது இன்னும் ஒரு ஆண்டில் பணிகள் முடிக்க திட்டமிட்டுள்ளோம். இந்த இரண்டு திட்டங்களுக்காக திருப்பூர் தெற்கு தொகுதி க. செல்வராஜ் எம்எல்ஏ வழிகாட்டுதல்களையும் ஒத்துழைப்பையும் வழங்கி வருகின்றார். மூதாதையர் நினைவு மற்றும் அமாவாசை நாட்களில் திதி சடங்கு செய்வதற்காக ஒரு இடத்தை மாநகராட்சி நிர்வாகத்திடம் பெற்று தர்ப்பணாலயம் என்ற பெயரில் நொய்யல் ஆற்றின் கரையோரம் அனைத்து வசதிகளுடன் திதி சடங்குகள் செய்ய ஒரு கட்டிடம் அமைக்க முடிவு எடுத்துள்ளோம். மேற்கண்டவாறு அவர் கூறினார். பேட்டியின்போது சங்கத்தின் செயலாளர் அம்பி ரத்தினம், பொருளாளர் குபேந்திரன் ஆகியோர் உடனிருந்தனர்.